நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். மாங்காய் ஊறுகாய் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சு பொடியாக கட் பண்ணி ஒரு டப்பாவில் தான் போடுறோம். பொடிசாக கட் பண்ணின மாங்காயை வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் ஜாரில் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா வந்து குலுக்கி டெய்லி வந்து நம்ம வந்து ஒரு நாலு நாள் வெயிலில் வச்சு எடுக்கிறோம். அப்படியே டெய்லி எடுத்து வந்து டப்பாவை நல்லா குலுக்கி விடணும். அப்போ தான் உப்பு வந்து எல்லா பக்கமும் சேரும். நாலு நாள் ஆனது பிறகு நல்லா ஊறுகாய் வந்து உப்பில் சூப்பராக ஊறி நல்லா ஊறுகாய் பதத்துக்கு இப்போயே நம்மளுக்கு வந்துடும். இனிமேல் வந்து நம்ம அதை எடுத்து நம்ம தாளித்து வச்சிட வேண்டியதான். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் போட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நைஸாக அரைச்சி வச்சுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு நூறு எம்எல் வந்து நான் எண்ணெய் ஊற்றுறேன். நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுந்தும் கருவேப்பிலையும் போடுறோம். இப்போ வந்து நம்ம ரெடியாக இருக்கிற மாங்காயை வந்து சட்டியில் ஒன்றா சேர்த்துக்கிறலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி போடுறேன். மிளகாய் பொடி வந்து நல்லா மாங்காயில் எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, வெந்தயம், கடுகு உளுந்து, பெருங்காய பொடி அரைச்சி வச்சுருந்தோம். அதையும் வந்து அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டலாம். நம்ம வந்து ஊறுகாய்க்கு வந்து ஏற்கனவே உப்பு போட்டு தான் மாங்காயை நல்லா நம்ம நாலு நாள் ஊற வச்சோம். இருந்தாலும் அந்த மசாலாலாம் போடும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து செய்யும்போது உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நம்ம வீட்டிலையே வந்து சூப்பராக சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக பண்ணலாம் மாங்காய் ஊறுகாய். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.